அன்பு தோழர்களே, தோழிகளே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
குமாரஸ்தவம். சகல தோஷங்களையும் நீக்கி சந்தோஷம் தரும் குமாரஸ்தவம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ், கந்தரனுபூதி, கந்தர் அலங்காரம், பாலதேவராய சுவாமிகள் அருளிய சஷ்டிக் கவசம் போன்று முருகப்பெருமானை போற்றும் துதிப்பாடல்களில் ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவமும் ஒன்று. பாம்பன் சுவாமிகள் அருளிய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை ஆறு மண்டலங்களாக பகுத்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அவற்றில் ஆறாவது மண்டலத்தில் அமைந்திருக்கிறது குமாரஸ்தவம் எனும் மிக அற்புதமான இந்த துதிப்பாடல். முருக வழிபாட்டில் முதலில் இந்த பதிகத்தை பாடிவிட்டு பின்னர் ஆராதனையை தொடங்குவது வெகு விசேஷம். இந்த துதிப்பாடல் இருக்கும் இல்லத்தில் சகல சுபிட்சங்களும் தானே வந்து சேரும். வறுமையும் பிணிகளும் நீங்கும். மேலும் பில்லி சூன்யம் முதலான தீவினைகளும் தீய சக்திகளும் அந்த இல்லத்தை நெருங்கவே முடியாமல் விலகியோடும் என்பது அனுபவத்தில் கண்டுணர்ந்த பெரியவர்களது அறிவுறுத்தல்.
எப்படி பாடுவது, எப்படி வழிபடுவது? அனுதினமும் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானை வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் இதை பாராயணம் செய்யலாம். இயலாதவர்கள் ஒரு வேளையாவது இந்த பாடலை பாடி பூஜிக்கலாம். தினமும் காலையில் எழுந்து நீராடி சமயச் சின்னங்கள் தரித்து பூஜையறையில் முருகப்பெருமான் திருமுன் நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை சமர்ப்பிக்கலாம். செவ்வரளி, செம்பருத்தி முதலான சிவப்பு வண்ண மலர்களை பயன்படுத்துவது விசேஷமென்றாலும் அவை கிடைக்காத பட்சத்தில் மற்ற வாசனை மலர்களையும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். முருகனின் மகிமையை சொல்லும் இந்த பாடலின் வரிகள் ஒவ்வொன்றையும் சொல்லி பூக்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். பாடல் முடிந்ததும் நிறைவாக நைவேத்தியம் சமர்ப்பணம் செய்து தூபதீபம் காட்டி ஆராதித்து வணங்க வேண்டும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், குருபலமில்லாதவர்கள், இன்னும் பிற தோஷங்களால் வருந்துவோர் அனுதினமும் குமாரஸ்தவத்தை பாராயணம் செய்து குமரன் அருளால் வாழ்வும் வரமும் பெற்று மகிழுங்கள். இங்கே நீங்கள் அர்ச்சித்து வழிபடுவதற்கு வசதியாக முழு பாடலும் முதலில் தரப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாடல் வரிகளின் விளக்கத்தை, மகிமையை நீங்கள் அறிந்து உணர்ந்து வழிபடும் விதம் ஒவ்வொரு வரியும் உரிய விளக்கத்துடன் இடம்பெற்றுள்ளது.
ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஓம் ஷண்மதபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோசபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம.
ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நம. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. தபராஜ பதையே நமோ நம. இகபர பதையே நமோ நம. புகழ்முனி பதையே நமோ நம. ஜய ஜய பதையே நமோ நம. நயநய பதையே நமோ நம. மஞ்சுள பதையே நமோ நம. குஞ்சரி பதையே நமோ நம. வல்லி பதையே நமோ நம. மல்ல பதையே நமோ நம. அஸ்திரபதையே நமோ நம. சஸ்திரபதையே நமோ நம. ஷஷ்டிபதையே நமோ நம. இஷ்டிபதையே நமோ நம. அபேதபதையே நமோ நம. சுபோதபதையே நமோ நம. வியூகபதையே நமோ நம. மயூரபதையே நமோ நம. பூதபதையே நமோ நம. வேதபதையே நமோ நம. புராணபதையே நமோ நம. பிராணபதையே நமோ நம. பக்தபதையே நமோ நம. முக்தபதையே நமோ நம. அகாரபதையே நமோ நம. உகாரபதையே நமோ நம. மகாரபதையே நமோ நம. விகாசபதையே நமோ நம. ஆதிபதையே நமோ நம. பூதிபதையே நமோ நம. அமாரபதையே நமோ நம. குமாரபதையே நமோ நம. விளக்கமும் மகிமையும். குமாரஸ்தவம் மந்திரபூர்வமானது என்பார்கள். இதில் முருகனின் மகிமையோடு வேல், மயில் மற்றும் தேவியரின் சிறப்புகளும் கூறப்படுகின்றன. ஆகவே உள்ளம் உருக இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் அருட்கடாட்சத்தையும் பரிபூரணமாக பெறலாம். தெய்வானை தேவி நம் பிள்ளைச் செல்வங்களை காத்தருள்வாள். வள்ளி பிராட்டி நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள். வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணை நிற்கும்.
இனி விளக்கத்தைக் காண்போமா? ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. கருத்து: ஆறுமுக பெருமானே தலைவனே, உம்மை வணங்குகிறேன். ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. காணாபத்தியம், சாக்தம், சைவம், வைணவம், கௌமாரம், சௌரவம் முதலான ஆறு வகை சமயங்களுக்கும் தலைவனாகத் திகழும் முருகப்பெருமானே, உம்மை வணங்குகிறேன். ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. எல்லா திசைகளையும் பார்க்கும் வண்ணமுள்ள அழகான ஆறு திருக்கழுத்தை உடைய குகனே, உம்மை வணங்குகிறேன். ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. அழகான ஆறுமுகங்களுக்கேற்றவாறு நல்ல அமைப்புடன் கூடிய ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள அழகே உருவான முருகப்பெருமானே, உம்மை வணங்குகிறேன். ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. அறுகோணச் சக்கரத்தில் எழுந்தருளி அதில் அதிதெய்வமாக விளங்கும் குமரப்பெருமானே, உம்மை வணங்குகிறேன். ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக. ஆறு விதமான தோத்திரங்களின் உட்பொருளாகவும் அதனால் உணர்த்தப்படுபவனாகவும் விளங்கும் நாயகனுக்கு நமஸ்காரம். ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஒன்பது விதமான செல்வங்களுக்கு உறைவிடமாகவும் அவற்றின் தலைவனாகவும் விளங்கும் சுவாமிக்கு நமஸ்காரம். ஓம் சுபநிதி பதையே நமஸ்காரம்.
தன்னை வணங்குவோருக்கு மிகவும் பெரிய இன்பமான முக்தி இன்பத்தை வழங்கும் நாயகனுக்கு நமஸ்காரம். ஓம் நரபதி பதையே நமோ நமக. மக்களின் அரசனான கந்தவேலுக்கு நமஸ்காரம். மதுரை மீனாட்சி சோமசுந்தரரின் மைந்தனாதலால் முருகன் மன்னாதி மன்னன் ஆவான். ஓம் சுரபதி பதையே நமோ நமக. தேவராஜனான தேவேந்திரனுக்கு ஆட்சியை திருப்பி வழங்கிய தேவர்களின் நாயகனுக்கு நமஸ்காரம். ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. நடனமாடும் அறுமுகச் சிவனுக்கு நமஸ்காரம். தந்தை சிவபெருமான் சிதம்பரத்தில் நடனமாடுவது போல முருகப்பெருமானும் தகராகாச நடனம் செய்பவர். ஆகவே குகனும் கூத்தபிரான் ஆவார். ஓம் ஷடாக்ஷர பதையே நமோ நமக. ஆறெழுத்து மந்திரத்தின் இறைவனான முருகனுக்கு நமஸ்காரம். முக்தி தந்து அனுதினம் முழு பலன் நல்கச் சத்தியமாவது சரவணபவவே என அருளியுள்ளார் பாம்பன் சுவாமிகள். ஆகவே தினமும் சரவணபவனையும் சரவணபவ மந்திரத்தையும் துதித்து போற்ற வேண்டும். ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. கவிராஜ ராஜனான முருகப்பெருமானுக்கு வணக்கம். திருஞான சம்பந்தரை முருகனின் அம்சம் என்பார்கள். முருகப்பெருமானே கவிராஜ பெருமானாக திருஞான சம்பந்தராக அவதரித்து வந்து சமணர்களை வென்று சிவனடியார்களின் துன்பம் தீர்த்தாராம். உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலியூரிலன்று வருவோனே எனும் பாடலும் பாடலும் முருகனை கவிராஜனாக போற்றுகிறது. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. தவம் புரிகின்றவர்களை காக்கும் இறைவனுக்கு நமஸ்காரம். அகத்தியர், நக்கீரர், பராசரர், அருணகிரியார், சிதம்பரர், ராமலிங்கர், நாரதர் போன்ற தபராஜர்களுக்கு தலைவனான முருகனுக்கு நமஸ்காரம். மாதவம் புரியும் அடியார்களை முருகப்பெருமான் காத்தருள் செய்கிறார். ஓம் இகபரபதையே நமோ நமக. இகம் இம்மை, பரம் மறுமை. இம்மைக்கும் மறுமைக்கும் தலைவனான முருகப்பெருமானே உமை வணங்குகிறேன். முருகப்பெருமான் இம்மைக்கு தேவையான அறம், பொருள், புகழ், போகம் ஆகியவற்றையும் மறுமைக்கு தேவையான முக்தியையும் அருள்பவர். ஆகவேதான் அருணகிரிநாதர் இகபர சௌபாக்கியம் அருள்வாயே என பாடுகிறார். ஓம் புகழ் முனி பதையே நமோ நமக. புகழ் முனியாம் திருப்புகழ் முனிவர் அருணகிரியாரின் தலைவனான முருகனுக்கு வணக்கம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. தன்னை வணங்குமோர் அடியார்களுக்கு எப்போதும் வெற்றியை தந்து வெற்றி தலைவனாக இருக்கும் முருகனுக்கு நமஸ்காரம். தன் அடியார்களுக்கு எப்போதும் வெற்றியையே அருள்பவர் முருகப்பெருமான். ஆகவே அவர்கள் எதற்கும் அச்சம் கொள்ள தேவையில்லையாம். சலங்கானும் வேந்தர் தமக்கு மஞ்சார், யமன் சண்டை கஞ்சார், துளங்கா நரகக்குழி அணுகார், துட்ட நோய் அணுகார். கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் அந்நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே என பாடுகிறார் அருணகிரியார். அதாவது கந்தர் அலங்காரத்தின் பாடல் ஒன்றை தெரிந்து கொண்டால் போதும், அந்த அடியவர் எதற்கும் அஞ்ச தேவையில்லையாம் என்பது அருணகிரியாரின் வாக்கு. ஆகவே அப்படியான அபயம் வழங்கும் வெற்றிகள் நல்கும் கந்தவேலுக்கு நமஸ்காரம் என்று போற்றுகிறது குமாரஸ்தவத்தின் இந்த வரி.
ஓம் நயநய பதையே நமோ நம.
மிக்க இனிமையானவர்களான தம் பக்தர்களுக்கு எப்போதும் இனிமை செய்யும் தலைவனுக்கு நமஸ்காரம். ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. அழகே உருவான தலைவனுக்கு வணக்கம். முருகன் என்றாலே அழகன் என்றுதானே பொருள் சொல்ல முடியும். அவனை நேரில் தரிசித்த பாக்கியம் பெற்றவர் அருணகிரியார். அவர் முருகப்பெருமானின் அழகை எங்கனம் போற்றுகிறார் என்று பாருங்கள். மாயோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானோர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயற் பொழிற் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. எனில் அழகுக்கு அதிபதி முருகன் என்பது உண்மைதானே. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. தேவ குஞ்சரியான தேவாயனியின் நாயகனுக்கு வணக்கம். திருமால் வியர்வையில் உதிர்த்த அமுதவல்லி முருகனை மணம் புரிய வேண்டி தவமிருந்து அதன் பலனாக குழந்தையாக பிறந்து தேவேந்திரனுக்கு மகளாகி ஐராவத யானையால் வளர்க்கப்பட்டாள். அந்த தேவ குஞ்சரத்தால் வளர்க்கப்பட்டதால் அவளுக்கு தேவகுஞ்சரி, தெய்வ யானை என்று பெயர் வந்தது. சூரசம்ஹாரத்துக்குப் பிறகு முருகப்பெருமானுக்கு தன் மகளான தேவகுஞ்சரியை மணம் செய்து வைத்தான் இந்திரன். இப்படி தேவகுஞ்சரியின் தலைவனாகிவிட்ட முருகனை நாமும் நாளும் வணங்கி நலம் பெறுவோம். ஓம் வள்ளி பதையே நமோ நம. வள்ளி அம்மையின் நாயகனாகிய முருகனுக்கு வணக்கம். திருமால் வியர்வையில் உதிர்த்த சுந்தரவல்லி முருகனை மணக்க வேண்டி நெடுங்காலம் தவமிருந்தாள். அவளை பூலோகத்தில் பிறக்க பணித்தார் முருகப்பெருமான். அவளும் பூமியில் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்தெடுத்த குழியில் குழந்தையாக தோன்றி வேடன் நம்பிராஜனால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டாள். தக்க தருணத்தில் முருகப்பெருமான் அருளாடல் புரிந்து அவளை மணந்து கொண்டார். அப்படி செம்மான் மகளை கவர்ந்து மணந்த பெம்மான் முருகனை நாமும் வணங்கி வழிபட வேண்டும் என அறிவுறுத்துகிறது இந்த வரி. ஓம் மல்லி பதையே நமோ நம. மல்லர்களின் தலைவனான முருகனுக்கு வணக்கம். ஒருமுறை பரசுராமரை மற்போரில் வெற்றி பெற்றாராம் முருகப்பெருமான். பொங்கு வெங்குருதி மெத்த குதிக்கொள்ளவிம் சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித் தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. கந்தரலங்காரம் பாடல் முப்பத்தி ஐந்து. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. வேலாகிய தெய்வீக படையின் தலைவனுக்கு வணக்கம். அந்த வேல் நடுவில் விசாலமும் நுனியில் கூர்மையுமானது. முருகனை வணங்குவோர் கூரிய அறிவு கொண்டவராவோர். வேலை வேண்டுவதே என் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என தினமும் போற்றி வழிபடுவோம்.
ஓம் சஸ்திர பதையே நமோ நமஹ. சஸ்திரம் எனப்படும் கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம்.
போரில் கரத்திலிருந்து விடுபடும் ஏவப்படும் ஆயுதம் அஸ்திரம் எனப்படும். வாள் போன்ற கைவிடா படைகளுக்கு சஸ்திரம் என்று பெயர். இத்தகைய கைவிடா படைகளை தனது கைகளினால் மேன்மையுற செய்த தலைவன் முருகனே ஆவான். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. புகழ்பெற்ற சஷ்டி திதியில் அமைந்த கந்த விரத நாயகனுக்கு வணக்கம். ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை ஆறு நாள்களுக்கு சஷ்டி விரதத்தை மக்கள் அனுஷ்டிப்பர். தீயதை வென்று நல்லதை நிலைநாட்டிய இந்த சஷ்டி விரதத்தை நாமும் கடைபிடித்தால் நம்மை பிடித்த தீயது அத்தனையும் ஒழியும். நன்மைகள் பல உண்டாகும். நாம் விரும்பியதெல்லாம் நடக்கும். இந்த சஷ்டி விரதத்தின் போது சஷ்டி நாயகனாம் முருகனை வழிபடுவதும் கந்த புராணத்தை படிப்பதும் கேட்பதும் மிகவும் நன்மை பயக்கும். ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. சிவாகம நெறிப்படி செய்யும் யாகங்களின் தலைவனான முருகனுக்கு வணக்கம். நம் இஷ்டங்களெல்லாம் இறைவனை முழு மனதுடன் உருக்கத்துடன் யாகம் செய்வதால் நிறைவேறுகின்றன என்பதால் வேள்விக்கு இஷ்டி என்று ஒரு பெயர் உண்டு. ஓம் அபேத பதையே நமோ நமக. சத்தான சிவத்தினை சித்தான சக்தியினின்றும் வேறாக விளங்காமல் ஒன்றாய் காட்சியளிக்கும் இறைவனுக்கு வணக்கம். வேற்றுமையற்ற தலைவனான முருகனுக்கு வணக்கம். விருப்பு வெறுப்பு, சிறிது பெரிது, அகம் புறம், இல்லார் உள்ளார் போன்ற வேற்றுமையற்ற குகனுக்கு, வேற்றுமை பார்க்காத குமரனுக்கும் நமஸ்காரம். ஓம் சுபோத பதையே நமோ நமக. மெய்ஞானத்தை அளிக்கும் வள்ளலுக்கு வணக்கம். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம். சத்தான சிவத்தையும் சித்தான சக்தியையும் ஆனந்தமாக உணரும் மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு பிறவி பெருங்கடல் வராது. அத்தகைய மெய்ஞானத்தை அளிக்கும் பரம்பொருளான முருகனுக்கு வணக்கம். ஓம் வியூக பதையே நமோ நமக. சேனைகளின் அணிவகுப்பான வியூகத்தின் படைத்தலைவனுக்கு வணக்கம். சூரனின் வதைப்படலம் நடந்த போரில் பல வகையான வியூகத்துக்கு படைத்தலைவனான திகழ்ந்த கந்தனுக்கு வணக்கம். கந்தன் என்றால் பகைவர் வலிமையை வற்ற செய்பவன் என்று பொருள். தேவ சேனாதிபதிக்கு அரோகரா. ஓம் வயூர பதையே நமோ நமக. மூல மந்திர ரூபமான பிரணவ மயில், இந்திரனாகிய மயில், சூரனாகிய மயில் என்ற இந்த மூன்று மயில்களின் தலைவனான வேலனுக்கு வணக்கம். முருகன் காட்சி தரும் முன்பு மயில் காட்சி தென்படும். பாம்பன் சுவாமிகள் கால் முறிவு அடைந்தபோது முதலில் அவருக்கு மயில் காட்சி தெரிந்தது. பின் ஒரு குழந்தை அவர் பக்கத்தில் இருந்தது. அந்த மயில் அவருடைய கால் முறிவை சரிப்படுத்தியது. குழந்தையாக அவர் அருகில் நின்ற முருகனும் மயிலும் மறைந்தனர்.
பிரம்மன் படைப்புத் தொழில் செய்யாததால் இருந்த துன்பத்தை போக்க தானே படைப்புத் தொழிலை செய்தார். அவர் படைத்த உயிர்களின் மேன்மையை எப்படி சொல்லி பாராட்டுவது என்றே தெரியவில்லை.
பின் அவர் தொழிலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திருமாலும் ருத்ரனும் தவித்ததால் முருகப்பெருமானே காத்தல் அழித்தல் போன்ற தொழில்களை செய்து இவ்வுலகில் முத்தொழிலையும் செய்யும் பரமன் முருகனே என்பதை சந்தேகம் இல்லாமல் நிரூபித்தார். பின் சிவபெருமானே நேரில் வந்து பிரம்மனை விடுவிக்கும்படி கூற மறுகணம் பிரம்மனை விடுதலை செய்ய ஆணையிட்டார் முருகன். பின்னர் சிவனார் பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன என்று உரைக்கும்படி முருகனிடம் கேட்க ஆசானைப் போல் அமர்ந்து பிரணவ பொருளை உபதேசித்து தந்தைக்கு உபதேசித்த ஞானகுரு ஆனார். இந்த காட்சியைக் கண்ட தேவர்கள் மெய்சிலிர்த்து சம்போ மகாதேவா ஞானகுருவி போற்றி எனப் பலவாறு இருவரையும் துதித்தனர். இது நடந்த இடம் சுவாமிமலை. அகாரம் உகாரம் மகாரம் என்று பிரிந்த மூன்றும் முறையே ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழில்களையும் அதை செய்யும் மூர்த்திகளான அயன், அரி, அரண் என்பவர்களையும் உணர்த்தும். அவர்களின் தலைவனான முருகனுக்கு வணக்கம். ஓம் விகாசபதையே நமோ நமக. எங்கும் நீக்கமற நிறைத்திருக்கும் முருகனுக்கு நமஸ்காரம். இடையெல்லை, கால எல்லை, பிறப்பு, இறப்பு, மூப்பு என்பவை இல்லாமல் எங்கும் நிறைந்துள்ள குருபதி விகாசியாகும். அதற்கு தலைமையாக எப்போதும் பெரும் மகிழ்வோடு ஒளியாக திகழும் ஓங்கார குருவுக்கு நமஸ்காரம். ஓம் ஆதிபதையே நமோ நமக. உலகில் எல்லா பொருள்களும் படைப்புகளும் தோன்ற காரணகர்த்தவாக விளங்கும் வேலனுக்கு வணக்கம். ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தாது அவிழ் கடப்பன் தாரன் தான் இரு நுதலை காக்க, காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க என போற்றுகிறது ஷண்முக கவசம். ஓம் பூதிபதையே நமோ நமக. எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் அண்டங்களுக்கும் நாயகனான முருகனுக்கு வணக்கம். அருட்செல்வம், பொருட்செல்வம், மக்கள் செல்வம் போன்ற பல்வேறு செல்வங்களை அள்ளி அள்ளி வழங்கும் வள்ளலுக்கு நமஸ்காரம் என்று சொல்லி முருகனை வழிபட அனைத்தையும் அளவின்றி வழங்குவார் முருகப்பெருமான். ஓம் அமாரபதையே நமோ நமக. அழிவற்று எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள குமரனுக்கு நமஸ்காரம். ஓம் குமாரபதையே நமோ நமக. என்றும் குமரனாகிய முருகனுக்கு வணக்கம். சத்தாகிய சிவத்துக்கும் சித்தாகிய சக்திக்கும் நடுவில் ஆனந்தமாய் சோமாஸ்கந்தராய் வீற்றிருக்கும் முருகனுக்கு நமஸ்காரம். வைகாசி விசாகம், சஷ்டி தினங்கள், தை மற்றும் ஆடி கிருத்திகை நாள்களில் இந்த குமாரஸ்தவம் துதியை பாடி முருகப்பெருமானை வழிபட்டால் சகல சுபிட்சங்களும் உண்டாகும். ஓம் சரவணபவ.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? Kyr ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.